தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வருது இப்போ சல்லாஹு அலைவ செல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் அல்ல ஆத்திரத்தில் ஒரு தலாக் சொல்லிட்டாங்க தலாக் சொன்னது எல்லாவுக்கு பயிற்சி செய்தி எவ்வளவு கவலையா இருக்கு ஏனண்டா ஹப்சா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் செல்லம்மா கொலைவ செல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் உமரதி அல்லா அபுபக்கர் ரதி அல்லா போய் கேட்டாங்க இந்த மகளை கல்யாணம் முடிக்கீங்களா ஹஃப்ஸாவே அபுபக்கர் ரதி அல்லா ஒன்றும் சொல்லல உஸ்மான் ரதி அல்லா போய் கேட்டான் எந்த மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல சல்லாஹு அலைவ செல்லம் திருமணம் பேசி அனுப்பினார் அவுபகரதி எல்லாம் சொன்னார் நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என் மகளை சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டு அமர்றது எல்லாம் அடே நான் அபூபக்கர பேசி போனேன் அவர் முடிக்கல உஸ்மான பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் எந்த மகள கல்யாண முடிச்சுட்டார் முகமது தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு பொடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான் போட்டு சொன்னாங்க மா யா பா ஹு விணுமார வாபன தெரி வாயதஹாதா நாயகம் என்ட மகளை தலாக் சொல்லிட்டாங்களா இதுக்கு பின்னால அல்லா உமரை கணக்கெடுக்க மாட்டான் உமருடைய மகள் ஹஸ்ஸாவை கணக்கெடுக்க மாட்டான் என்று அழுதாங்க ஜிப்லிகலைக்கு சலாம் உடனே இறங்கினார் யாரு நான் சொன்னேனே உட்கையை விரிச்சா உலகமே நடுங்கும் ஜிப்லிகலைக்கு சலாம் இறங்கினார்

நோன்பு என்பது சாதாரணமானதல்ல ரமலானுக்குரியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோன்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தகஜ தொலக்கூடிய பெண்மணி அல்லாஹ் நேசித்ததற்குரிய காரணங்களை பாருங்கள் இரண்டாவது என்ன அதிகமாக தகஜத் தொழுக பெண்மணி வசௌஜ தூக்கத்தில் ஜென்னா மூணாவது சிறப்பு சுவர்க்க நாயகத்தின் மனைவி அவதான் செலவாளி செல்லம் மீட்டி எடுத்துக் கொண்டா மனைவியாயிட்டா